ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் பதினோராவது வசனம். தேவன் எனக்கு அனுகிரகம் செய்திருக்கிறார், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு. முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவன் ஆனேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, யாக்கோபு ஆண்டவருடைய சமூகத்தில் செய்கிற ஒரு ஜெப விண்ணப்பம். ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்கிறார், நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன், ஆனாலும் ரெண் இவ்விரண்டு பரிவாரங்களை உடையவனாய் ஆசி உடையவனாய் அவன் திரும்புகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்காக தான் இந்த வசனத்தை யாக்கோபு சொல்கிறார், தேவன் எனக்கு அனுகிரகம் செய்திருக்கிறார், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு. இந்த காலை வேளையில தேவ வசனத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களுக்கு அனுகிரகம் செய்வாராக. உங்களுக்கு வேண்டியதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்படியான ஒரு அனுகிரகத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தருவார். யாக்கோபு கோலும் கையுமாய் கடந்து போன ஒரு மனிதன், ஆனால் இவர் பரிவாரங்களோடு திரும்பி வருகிறதை நாம் பார்க்கிறோம். யாக்கோபு அதை நன்றி இருதயத்தோடு சொல்லுகிறார், எனக்கு வேண்டியதெல்லாம் ஆண்டவர் நிறைவாய் எனக்கு தந்திருக்கிறார், எனக்கு வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு, தேவன் எனக்கு அனுகிரகம் செய்திருக்கிறார். இந்த காலை வேளையில வேத வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு இந்த நாளிலும் தேவன் அனுகிரகம் செய்வார். எந்த ஒரு காரியத்துல குறைவுபட்டு காணப்படுகிறீர்களோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்குள், கிறிஸ்துவின் மகிமைக்குள் உங்களுக்கு நிறைவாக்கி தருவார். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் இந்த நாளிலும் உங்களுக்கு தருவார். எந்த சூழ்நிலையில கடந்து போகிறீர்களோ ஆண்டவருடைய கண்கள் அந்த சூழ்நிலையை பார்க்கிறது. ஆண்டவருடைய கண்கள் இன்னைக்கு அதை மாற்றி உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.